Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெரியபாளையத்திலிருந்து ஆவடி போக போகிறோம். இப்போ வாங்க, இந்த travel எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இங்கேருந்து உங்களுக்கு ஆவடிக்கு Bus இல்லைங்க, ஆரணிலேருந்து வர்ற Bus தான் ஃபைவ் எயிட்டி. இங்கேருந்து உங்களுக்கு ஆவடி வரைக்கும் போகும். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. பெரியபாளையத்திலேயே பார்த்தீங்கன்னா Bus கிட்டத்தட்ட ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போது இந்த பஸ்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. பிரேக். ஸ்ட்ரெயிட்டாக போனால் உங்களுக்கு ரெட் ஹில்ஸு. இப்போ Bus பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட்டாகி போயிட்டுருக்கு. இதுதான் Periyapalayam check post bus stop. இந்த Bus ரூட்டில் நான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. வாங்க பார்க்கலாம், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கும் இந்த Bus Route எப்படி இருக்குன்றதை காண்பிக்கிறேன். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் வயல் வரப்பாக தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா பேட்டைமேடு Bus ஸ்டாப்புங்க. பேட்டைமேடுக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க வடமதுரை Bus ஸ்டாப். பெரியபாளையத்துலேருந்து வரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறுகலான ரோடாக தான் இருந்தது. பட் Bus டிரான்ஸ்போர்ட்டு, இந்த லாரி டிரான்ஸ்போர்ட்லாம் அதிகமாகவே இருந்ததுங்க. வயல் வரப்பு பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டுற தூரம் அப்படியே இருந்தது. Travel வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது பெரியார் நகர் Bus ஸ்டாப். பெரியார் நகருக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க எர்ணாகுப்பம் Bus ஸ்டாப். எர்ணாகுப்பத்துக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதா வெங்கல் காலேஜ் Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க wind wind power limited bus stop.
Nordex India manufacturing limited.
இங்கே ஆப்போசிட்லேயே உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனிஸும் ஒன்று இங்கே இருந்ததுங்க. இந்த வின் வின் கம்பெனிக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா Vengal government hospital bus stop. Vengal ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனால் கன்னிகை பேர் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இதுவே ஸ்ட்ரெயிட்டாக போனால் உங்களுக்கு திருநின்றவூர் போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க வெங்கல் பஜார் Bus ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது பாகல் மேடுங்க. இங்கே உங்களுக்கு பெட்ரோல் பங்க் அவைலபிளாக இருக்குது. Bus இப்போ நிற்கிறது பாகல்மேடு பஜார் Bus ஸ்டாப்.
Pagalmedu.
பிரிட்ஜு தாண்டி வரும்பொழுது இங்கே உங்களுக்கு ஹைவேஸ்க்கு உண்டான வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இங்கேருந்து குருவாயூர், அகரம் எல்லாமே போகிறவங்க போகலாம். இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் ஒரு மெயின் ஜங்ஷன், அதாவது தாமரைப்பாக்கம் கூட் ரோட் ஜங்ஷனுங்க. இங்கேருந்து உங்களுக்கு திருவள்ளூர் போகிறவங்க, மீஞ்சூருக்கு எல்லாமே போகிறவங்க இங்கேருந்து போகலாம். இப்போது தாமரைப்பாக்கம் கூட் ரோட் ஜங்ஷனையும் தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம்.
தாமரப்பாக்கம் கூட்ரோடு தாண்டி கொமக்கம்பேடு தாண்டி போயிட்டுருக்கோம். இங்கே ரூட் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ஸ்ட்ரெயிட் மெயின் ரோடு, அதில் இடதுபுறம் வலதுபுறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வயல் பரப்பு இருக்குங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது காவனூர் Bus ஸ்டாப்புங்க. ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அடுத்ததாக Bus இப்போ கிராஸ் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் Bus ஸ்டாப்பு. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க பாக்கம் Bus ஸ்டாப்.
இப்போது நம்ம கிராஸ் பண்ணி வர்றது பாக்கம், அதாவது வெங்கடேசபுரம்ங்க. இந்த ரூட்டில் எனக்கு ஃபஸ்ட் டைம், அதனால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை நானே உங்களுக்கு பார்த்துட்டு தான் சொல்லணும். எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோன்றதை நம்ம பார்க்கலாம். நான் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இந்த Bus ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேங்க. எத்தனை மணிக்கு ஆவடி போய் ரீச் பண்ணுறோன்றதை அப்படியே இந்த ட்ராவலிங் வீடியோலேயே பார்க்கலாம்.
இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறதாங்க பாலாஜி நகர் Bus ஸ்டாப். பாலாஜி நகருக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க கன்னடபாளையம் Bus ஸ்டாப். இந்த ஆவடி to பெரியபாளையம் நீங்கள் வரதா இருந்தால் மெயினாக நீங்கள் ஒரு மூணு ரோடை தாங்க கவர் பண்ணுவீங்க. ஆவடியிலேருந்து திருநின்றவூர் வரைக்கும் ஒரே ரோடு, அதுலேருந்து உங்களுக்கு தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் ஹை ரோடு தாங்க. அதுலேருந்து உங்களுக்கு திருவள்ளூர் ரோடை பிடிச்சிங்கன்னா இந்த பெரியபாளையம் திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போது நம்ம உள்ள என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊர் மெயின் ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீலக்ஷ்மி தியேட்டர் Bus ஸ்டாப்புங்க. திருநின்ற ஊர் ஜங்ஷனில் பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட்டு கட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகணும். இதுதான் உங்களுக்கு திருநின்ற ஊர்லேருந்து ஆவடிக்கு போகிறதுக்கு உண்டான மெயின் ரோடு. இப்போது Bus லெஃப்டில் நிற்கிறது திருநின்ற ஊர் Bus ஸ்டாப்புங்க.
திருநின்றவூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். Travel வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மேக்ஸிமம் உங்களுக்கு ஹைவேஸ் தாங்க போயிட்டுருக்கு பஸ்ஸு. அதனால ஜேர்னி வைஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த கவரப்பாளையம். கவரப்பாளையம் தாண்டின உடனே பஸ் இப்போ நிற்கிறதாங்க Jaya matriculation school bus stop. இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு ஜெயா காலேஜும் அவைலபிளாக இருக்குது. இதுதாங்க மெயின் திருநின்றவூர். திருநின்றவூர் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் நெமிலிச்சேரி. நெமிலிச்சேரி தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த மீஞ்சூர் வண்டலூர் பைபாஸு. அதையும் தாண்டி நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு இந்த பைபாஸ் டுவர்ட்ஸ் வண்டலூர் வரைக்கும் போகலாம். ரைட் ஹேண்ட் சைடு வழி இருக்குது. பஸ்ஸு இப்போது ஸ்ட்ரைட்டாக தாங்க போயிட்டுருக்கு. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றதாங்க இந்த பட்டாபிராம் பஸ் ஸ்டாப்பு. பட்டாபிராம் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க Dharmamoorthy Rao Bahadur Kalavalakannan Chetty Hindu college. Okay viewers, கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் திருநின்றவூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஹாஃப் அன் ஹவரில் இப்போது ஆவடியும் வந்து ரீச் பண்ண போகிறோம். ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க அரக்கோணத்துலேருந்து டுவர்ட்ஸ் chennai சென்ட்ரல் போகிறதுக்கு உண்டான ஃபாஸ்ட் ட்ரெயின். இந்த ட்ரெயின் டூ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் வந்து ரீச் ஆகுதுங்க. அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க Avadi check post bus stop.
Okay viewers, நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போது டைம் கிட்டத்தட்ட ஃபைவ் தேர்ட்டி ஆக போகுது. நம்ம இந்த ஆவடி வந்து ரீச் பண்ணிட்டோம். பெரியபாளையம் போகிறதுக்கு உங்களுக்கு இது ஒரு நல்ல வழிங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆவடியிலேருந்து உங்களுக்கு ஆரணிக்கும் பஸ் இருக்குது. அதே நேரத்தில் ஆவடியிலேருந்து உங்களுக்கு சிறுவாபுரிக்கும் பண்டிகை காலங்களில் பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த ஃபைவ் எயிட்டி சீரியஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு எல்லாமே தான் ஒரு பஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்.
ஓகே வியூவர்ஸ், நம்ம ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஜேர்னியில் பெரியபாளையத்துலேருந்து ஆவடி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். Travel வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த travel வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா ஆவடி பஸ் ஸ்டாண்டில் எதுவுமே இல்லை. ஆவடி பஸ் ஸ்டாண்ட் இடித்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. கணவனையே கண்கண்ட தெய்வமாக போற்றும் கற்புடைய பெண் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவளாக அவள் இருப்பாள்.
Pebbles Tamil.